வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. 9 பேரும் குற்றவாளிகள் அப்படின்னு அறிவித்த தீர்ப்பு இன்றைக்கு நாடு முழுவதும் உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மக்கள்லாம் பட்டாசு வெடித்து கொண்டாடுறாங்க. இது மிக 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 வரவேற்கும் வரமான தீர்ப்பு. அதிமுக ஆட்சியில், எடப்பாடி ஆட்சியில் நடந்த அவலத்தின் உச்சபட்ச அவலம்தான் பொள்ளாச்சி. இதை யாராலும் மறுக்க முடியாது, மன்னிக்க முடியாது. மறுபடியும் சொல்கிறோம், திராவிட மாடலை வெளுத்துட்டு இருக்கும்போது அதிமுக ஆட்சியில் நடந்த இந்த விஷயத்தை பற்றி நம்ம பேசித்தான் ஆக வேண்டும். இந்த 9 பேரும் குற்றவாளிகள். அதையெல்லாம் தாண்டி இந்த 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 வழக்கு கடந்து வந்த பாதை, இதற்கு திமுகவும் மிக மிக முக்கிய காரணம். இந்த வழக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி வந்து 9 பேர் குற்றவாளிகள்னு சொல்கிறதுக்கு, ஏன்னா அப்போ எதிர்க்கட்சியாக இருந்த திமுக தான் மிகப்பெரிய போராட்டம்லாம் நடத்துனாங்க. திமுக ஆதரவான ஒரு பத்திரிகை தான் தொடர்ந்து இதை பற்றியான செய்திகளை வெளியிட்டாங்க. அண்ணா விட்டுருங்கண்ணே அப்படின்னு சொல்லி பெல்ட்டால் அடிக்கிற இதெல்லாம் பார்க்கும்போது பார்ப்போர் நெஞ்சங்களையும் கேட்போர்களையும் கதற அடிக்க செய்த காட்சிகள் அது. அது மிகப்பெரிய ஒரு, உங்களுக்கு தெரியும் தமிழ்நாட்டை எந்த அளவுக்கு உழுக்குச்சின்னு. அதை மூடி மறைப்பதற்கு எவ்வளோ வேலைகள் நடைபெற்றன. ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடியவங்க வாரிசுகள் சில பேர் இதெல்லாம் அவங்களுக்கெல்லாம் வேண்டிப்பட்டவங்கெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு எவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் நடந்தது. அதுக்கப்புறம் போலீஸ்டேருந்து சிபிசிஐடி போச்சு. சிபிசிஐடி பத்தாது, சிபிஐ வேணும்னு திமுக கேட்டு சிபிஐக்கு கொண்டு போனாங்க. அதனால தான் சொல்கிறேன், திமுகவுக்கு இதில் ஒரு பெரிய பங்கு உண்டு. இன்னொன்று, திமுக அரசு வந்த பிறகு தான் ஒரு 60 லட்ச ரூபா ஃபண்டு ஒதுக்கி அதுக்குன்னு ஒரு நீதிமன்றம் போட்டு தினந்தோறும் அந்த வழக்கு கொஞ்சம் விரைவுபடுத்தினாங்க. இந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து சாட்சி சொல்கிறதுக்கு ஃபண்டெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அதனால் திராவிட மாடலை பற்றி நம்ம வெளுக்கும்போது அது செஞ்ச நல்ல காரியத்தையும் சொல்ல வேண்டியது நம்ம கடமை. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீதி வென்றது இல்லை. ஆனால் இதில் மறைக்கப்பட்ட பல உண்மைகள் இருக்குது. இந்த விஷயம் அப்படிங்கிற ஒன்று வந்து இந்த அளவுக்கு வெளிப்படையாக, இந்த அளவுக்கு தைரியமாக இவர்கள் அந்த பேருக்கு தைரியம் கொடுத்தது யார்? நீங்கள் அப்படி போ இப்படி இப்படி இப்படின்லாம் சொன்னாலும் ஒருத்தர் யாராவது ஒருத்தர் வந்து ஒரு குற்றவாளி வந்து ஒரு விஷயத்தில் சம்மந்தப்பட்டால், இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா அதிமுக நிர்வாகி அருளானந்தம், அவர் அதிமுக நீக்கிட்டாங்க, அவரும் இதில் சம்மந்தப்பட்டவர்.
அப்புறம் இது சாட்சிகளை மறைச்சது. இந்த சபரிராஜன் ஒருத்தர் அவர்கிட்ட இந்த செல்ஃபோனில் எல்லாமே எரேஸ் ஆகிருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் உங்களுக்கு ரெக்கவரி பண்ணிடுவாங்கல்ல, ரெக்கவரி சாஃப்ட்வேர் போட்டால் ரெக்கவரி பண்ணிடுவாங்க. ரெக்கவரி சாஃப்ட்வேர் போட்டு ரெக்கவரி பண்ணி 48 சாட்சிகள், 48ல் ஒன்று கூட பிறல் சாட்சி இல்லை. அதுதான் ஒரு பெரிய ஆறுதல், யாருமே பிறல் சாட்சி இல்லை. இதுக்கு உண்மையிலேயே சிபிஐக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். இன்றைக்கி கூட சிபிஐ சொல்கிறாங்க 200 ஆவணங்கள், மின்னணு சாதனங்கள் இது எல்லாமே தாக்கல் செய்யப்பட்டது. அதுவும் இல்லாமல் சிபிஐ வந்து சாகும் வரை இவங்களுக்கு வந்து ஆயுள் தண்டனை கொடுக்கணும்னு கேட்டிருக்காங்க இன்னைக்கு. ஆனால் அந்த 9 பேர் என்ன சொல்கிறாங்க குற்றவாளிகள், இல்லை இல்லை எங்கள் வயதை கருத்தில் கொண்டு எங்களுக்கு தண்டனை குறைக்கணுங்கிறாங்க. இதில் வயசை நீதிமன்றம் பார்க்குமான்னு தெரியல, பார்க்கக்கூடாதுங்கிறது தான் பெரும்பாலான மக்களின் எண்ணம். இந்த நேரத்தில் இன்னொன்று, இந்த பொள்ளாச்சி வழக்கில் நிறைய பேர் மறந்து போன பல விஷயங்கள். இந்த வழக்கு முத முதல்ல ஆரம்பிக்கும் போது அந்த அப்போ வந்து எஸ்பின்னு நினைக்கிறேன், அங்கே இருக்கக்கூடிய எஸ்பி பாண்டியன் நினைக்கிறேன் அவர் பேர், அவர் ப்ரெஸ் மீட்டு வச்சு பாதிக்கப்பட்டவுடைய பெண்ணுடைய அங்க அடையாளத்தெல்லாம் சொன்னார். இது எவ்வளோ பெரிய அசிங்கம். அதற்கு பிறகு பல பேர் அவரை வந்து கண்டித்து பேசின உடனே அவரை வந்து காத்திருப்போர் பட்டியலில் மாற்றினாங்க. ஏன் இதை சொல்கிறோம்னா, காவல்துறை அப்படிங்கிற ஒன்று எப்போ எப்படி நடந்துக்குது. இப்போ வந்து ஞானசேகரன் விஷயத்தில் எஃப்ஐஆர் கசியும் போது எடப்பாடி பேசுகிறாருல, எஃப்ஐஆர் கசிந்தது எப்படின்னு. உங்கள் ஆட்சியில் ஒரு அதிகாரி இந்த மாதிரி சொல்லும்போது என்ன நடந்தது? கேட்போமா கேட்க மாட்டோமா? அதிமுக ஆட்சியில் வந்து ஸ்டெர்லைட்டு பிரச்சனையாகட்டும், இந்த மாதிரி பொள்ளாச்சி விஷயமாகட்டும், இப்படி பல சம்பவங்கள் அவருக்கு பெரிய தலைக்குனிவு இன்றைக்கி வரைக்கும் பேசிகிட்டு இருக்கோம்ல. இப்போ திராவிட மாடலை எடுத்து நம்ம வெளுத்துட்டு இருக்கும்போது அதிமுக ஆட்சியை பற்றி பேசி ஆகணும்ல. திமுகவை பற்றி பேசும்போது மட்டும் இனிக்குது, அதிமுக பேசும்போது மட்டும் என்ன கசக்குதா உங்களுக்கு? பேசியே ஆகணும். இதை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எடப்பாடி பழனிசாமி இப்போ வந்து எல்லாரும் சொல்கிறாங்க அதிமுக ஆட்சியில் பொள்ளாச்சி, அதிமுக ஆட்சியில் பொள்ளாச்சி வழக்குன்னு சொல்கிறாங்கன்னா, ஆமாம் அதிமுக ஆட்சியில் தான் நடந்தது. 7 நாள் கழிச்சு எஃப்ஐஆர் போட்டிங்கன்னு ஸ்டாலின் சொல்கிறாரு. நீங்கள் 3 நாள் கழிச்சு எஃப்ஐஆர் போட்டிங்கன்னு ஞானசேகரன் விஷயத்தில் எடப்பாடி சொல்கிறாரு. நமக்கு என்ன சந்தேகம்? இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். நிலைநாட்டப்படுங்கிறது உறுதியான பிறகு இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த தீர்ப்புகள் வந்துடும். இன்னொன்று, எல்லாரும் அச்சமின்றி இதுக்கு வந்து அந்த சாட்சி சொன்னதுக்கு வந்து சிபிஐ ஒரு பெரிய காரணம். சிபிஐ கையில் எடுக்கும்போது தான் இந்த அளவுக்கான, ஏன்னா சிபிஐ அவங்க சென்ட்ரல்லேருந்து வருவாங்க, அவங்களுக்கு என்ன பாரபட்சமாக அடித்து தூக்கிட்டு போயிட்டே இருந்துட்டாங்க. இது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா சிபிசிஐடிக்கு மாறிச்சு இது. முதல்ல தமிழ்நாடு அரசுக்கு போலீஸ் விசாரிக்கும் போது இங்கே இருக்கக்கூடிய திமுக வேணாம், ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லி சிபிசிஐடிக்கு போச்சு. சிபிசிஐடி யார்? எடப்பாடி பழனிசாமி தலைமையின் கீழ் இருக்கக்கூடியது தான். அதனால் சரியான நீதி கிடைக்காதுன்னா சிபிஐக்கு போச்சு. சிபிஐ கிடை இன்றைக்கி ஒரு நல்ல தீர்ப்பை, ஒரு நல்ல உத்தரவை வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் இன்னொன்று சொல்கிறோம், இந்த கட்சி அந்த கட்சின்னா பேசவே முடியலைங்க. ஏன்னா இப்போ நம்ம ஸ்டெர்லைட் ஆலை விஷயத்தில் வந்து மிகப்பெரிய தவறு நடந்து போச்சு, பாதிக்கப்பட்டவங்க இறந்துட்டாங்க, அவர்களுக்கு நீதி கேட்போம், இதற்கு காரணமாக இருந்த அதிகாரிகளை நாங்கள் ஆட்சிக்கு வந்தாலும் ஸ்டாலின் சொன்னார். அதுக்கு காரணமாக இருந்த சைலேஷ்குமார் யாதவ்னு நினைக்கிறேன் எஸ்பி, அவருக்கு இங்கே திமுக கவர்மெண்ட் வந்தோன்னா உயர் பதவி கொடுக்குறாங்க.
சொல்லுங்கள். அவரை சஸ்பெண்ட் பண்ணணும், வேறு ஏதாவது பண்ணணும். எதுக்கு உயர் பதவி கொடுத்தாங்க? உயர் பதவி கொடுத்து ரிட்டையர்ட் ஆக போகிறார். அவர் ரிட்டையர்ட் ஆகிட்டாருன்னு நினைக்கிறோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வந்து சாலையில் மதுக்காக போராட்டம் பண்ணது எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில். ஒரு போலீஸ் ஆஃபீஸர் கை நீட்டி அடிக்கிறாரு. ஸ்டாலின் சொல்கிறாரு, பெண்களை அவமதிக்கிறாங்களே அடிக்கலாமான்லாம் கேட்டார். ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தோன்னா அதே போலீஸ் அதிகாரிக்கு பெரிய பொறுப்பு சென்னையில் இருக்கார். திராவிட மாடலும் ஒன்று தான், எடப்பாடியும் ஒன்று தான். என்னென்னா நம்ம என்ன பேசுறது இப்போ ரெண்டு இன்னொன்றுங்க. இப்போ நமக்கு என்ன கேட்குறோம்னா, திராவிட மாடலை திட்டினோம்னா அதிமுக கோவம், திமுக கோவம் வருது, எடப்பாடி திட்டினா அதிமுக கோவம் வருது. ரெண்டு பேரும் நடக்கிற நிகழ்வுகளை சொல்லணுமா வேணாமா? நமக்கு ஒன்றும் புரியல. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாடு எங்கேயோ போய் கொண்டிருக்கிறதுங்கிற அதாவது திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால்ங்கிறது சட்டம் மிக இன்னொன்றுங்க. நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் மக்கள்லாம் கரெக்டாக இருக்கணும், சட்டம் கடுமையானவே போதுங்க. ஒரு பயம் இருக்கணும், தப்பு பண்ணால் சீக்கிரம் தண்டனை கிடைக்கணுங்கிற பயம் இருக்கணும். இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை அடுத்தவர்களுக்கு எச்சரிக்கை. பயம் வந்தாவே ஆட்டோமேட்டிக்காக தப்பு குறைஞ்சிரும் தான் நம்ம நினைக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. 9 பேரும் குற்றவாளிகள் அப்படின்னு அறிவித்த தீர்ப்பு இன்றைக்கு நாடு முழுவதும் உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மக்கள்லாம் பட்டாசு வெடித்து கொண்டாடுறாங்க. இது மிக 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 வரவேற்கும் வரமான தீர்ப்பு. அதிமுக ஆட்சியில், எடப்பாடி ஆட்சியில் நடந்த அவலத்தின் உச்சபட்ச அவலம்தான் பொள்ளாச்சி. இதை யாராலும் மறுக்க முடியாது, மன்னிக்க முடியாது. மறுபடியும் சொல்கிறோம், திராவிட மாடலை வெளுத்துட்டு இருக்கும்போது அதிமுக ஆட்சியில் நடந்த இந்த விஷயத்தை பற்றி நம்ம பேசித்தான் ஆக வேண்டும். இந்த 9 பேரும் குற்றவாளிகள். அதையெல்லாம் தாண்டி இந்த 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 வழக்கு கடந்து வந்த பாதை, இதற்கு திமுகவும் மிக மிக முக்கிய காரணம். இந்த வழக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி வந்து 9 பேர் குற்றவாளிகள்னு சொல்கிறதுக்கு, ஏன்னா அப்போ எதிர்க்கட்சியாக இருந்த திமுக தான் மிகப்பெரிய போராட்டம்லாம் நடத்துனாங்க. திமுக ஆதரவான ஒரு பத்திரிகை தான் தொடர்ந்து இதை பற்றியான செய்திகளை வெளியிட்டாங்க. அண்ணா விட்டுருங்கண்ணே அப்படின்னு சொல்லி பெல்ட்டால் அடிக்கிற இதெல்லாம் பார்க்கும்போது பார்ப்போர் நெஞ்சங்களையும் கேட்போர்களையும் கதற அடிக்க செய்த காட்சிகள் அது. அது மிகப்பெரிய ஒரு, உங்களுக்கு தெரியும் தமிழ்நாட்டை எந்த அளவுக்கு உழுக்குச்சின்னு. அதை மூடி மறைப்பதற்கு எவ்வளோ வேலைகள் நடைபெற்றன. ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடியவங்க வாரிசுகள் சில பேர் இதெல்லாம் அவங்களுக்கெல்லாம் வேண்டிப்பட்டவங்கெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு எவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் நடந்தது.
அதுக்கப்புறம் போலீஸ்டேருந்து சிபிசிஐடி போச்சு. சிபிசிஐடி பத்தாது, சிபிஐ வேணும்னு திமுக கேட்டு சிபிஐக்கு கொண்டு போனாங்க. அதனால தான் சொல்கிறேன், திமுகவுக்கு இதில் ஒரு பெரிய பங்கு உண்டு. இன்னொன்று, திமுக அரசு வந்த பிறகு தான் ஒரு 60 லட்ச ரூபா ஃபண்டு ஒதுக்கி அதுக்குன்னு ஒரு நீதிமன்றம் போட்டு தினந்தோறும் அந்த வழக்கு கொஞ்சம் விரைவுபடுத்தினாங்க. இந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து சாட்சி சொல்கிறதுக்கு ஃபண்டெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அதனால் திராவிட மாடலை பற்றி நம்ம வெளுக்கும் போது அது செஞ்ச நல்ல காரியத்தையும் சொல்ல வேண்டியது நம்ம கடமை. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீதி வென்றது இல்லை. ஆனால் இதில் மறைக்கப்பட்ட பல உண்மைகள் இருக்குது. இந்த விஷயம் அப்படிங்கிற ஒன்று வந்து இந்த அளவுக்கு வெளிப்படையாக, இந்த அளவுக்கு தைரியமாக இவர்கள் அந்த பேருக்கு தைரியம் கொடுத்தது யார்? நீங்கள் அப்படி போ இப்படி இப்படி இப்படின்லாம் சொன்னாலும் ஒருத்தர் யாராவது ஒருத்தர் வந்து ஒரு குற்றவாளி வந்து ஒரு விஷயத்தில் சம்மந்தப்பட்ட, இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா அதிமுக நிர்வாகி அருளானந்தம், அவர் அதிமுக நீக்கிட்டாங்க, அவரும் இதில் சம்மந்தப்பட்டவர். அப்புறம் இது சாட்சிகளை மறைச்சது. இந்த சபரிராஜன் ஒருத்தர் அவர்கிட்ட இந்த செல்ஃபோனில் எல்லாமே எரேஸ் ஆகிருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் உங்களுக்கு ரெக்கவரி பண்ணிடுவாங்கல்ல, ரெக்கவரி சாஃப்ட்வேர் போட்டால் ரெக்கவரி பண்ணிடுவாங்க. ரெக்கவரி சாஃப்ட்வேர் போட்டு ரெக்கவரி பண்ணி 48 சாட்சிகள், 48ல் ஒன்று கூட பிறல் சாட்சி இல்லை. அதுதான் ஒரு பெரிய ஆறுதல், யாருமே பிறல் சாட்சி இல்லை. இதுக்கு உண்மையிலேயே சிபிஐக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். இன்றைக்கி கூட சிபிஐ சொல்கிறாங்க 200 ஆவணங்கள், மின்னணு சாதனங்கள் இது எல்லாமே தாக்கல் செய்யப்பட்டது. அதுவும் இல்லாமல் சிபிஐ வந்து சாகும் வரை இவங்களுக்கு வந்து ஆயுள் தண்டனை கொடுக்கணும்னு கேட்டிருக்காங்க இன்னைக்கு. ஆனால் அந்த 9 பேர் என்ன சொல்கிறாங்க குற்றவாளிகள், இல்லை இல்லை எங்கள் வயதை கருத்தில் கொண்டு எங்களுக்கு தண்டனை குறைக்கணுங்கிறாங்க. இதில் வயசை நீதிமன்றம் பார்க்குமான்னு தெரியல, பார்க்கக்கூடாதுங்கிறது தான் பெரும்பாலான மக்களின் எண்ணம். இந்த நேரத்தில் இன்னொன்று, இந்த பொள்ளாச்சி வழக்கில் நிறைய பேர் மறந்து போன பல விஷயங்கள். இந்த வழக்கு முத முதல்ல ஆரம்பிக்கும் போது அந்த அப்போ வந்து எஸ்பின்னு நினைக்கிறேன், அங்கே இருக்கக்கூடிய எஸ்பி பாண்டியன் நினைக்கிறேன் அவர் பேர், அவர் ப்ரெஸ் மீட்டு வச்சு பாதிக்கப்பட்டவுடைய பெண்ணுடைய அங்க அடையாளத்தெல்லாம் சொன்னார். இது எவ்வளோ பெரிய அசிங்கம். அதற்கு பிறகு பல பேர் அவரை வந்து கண்டித்து பேசின உடனே அவரை வந்து காத்திருப்போர் பட்டியலில் மாற்றினாங்க. ஏன் இதை சொல்கிறோம்னா, காவல்துறை அப்படிங்கிற ஒன்று எப்போ எப்படி நடந்துக்குது. இப்போ வந்து ஞானசேகரன் விஷயத்தில் எஃப்ஐஆர் கசியும் போது எடப்பாடி பேசுகிறாருல, எஃப்ஐஆர் கசிந்தது எப்படின்னு. உங்கள் ஆட்சியில் ஒரு அதிகாரி இந்த மாதிரி சொல்லும்போது என்ன நடந்தது கேட்போமா கேட்க மாட்டோமா? அதிமுக ஆட்சியில் வந்து ஸ்டெர்லைட்டு பிரச்சனையாகட்டும், இந்த மாதிரி பொள்ளாச்சி விஷயமாகட்டும், இப்படி பல சம்பவங்கள் அவருக்கு பெரிய தலைக்குனிவு இன்னைக்கு வரைக்கும் பேசிகிட்டு இருக்கோம்ல. இப்போ திராவிட மாடலை எடுத்து நம்ம வெளுத்துட்டு இருக்கும்போது அதிமுக ஆட்சியை பற்றி பேசி ஆகணும்ல. திமுகவை பற்றி பேசும்போது மட்டும் இனிக்குது, அதிமுக பேசும்போது மட்டும் என்ன கசக்குதா உங்களுக்கு? பேசியே ஆகணும். இதை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எடப்பாடி பழனிசாமி இப்போ வந்து எல்லாரும் சொல்கிறாங்க அதிமுக ஆட்சியில் பொள்ளாச்சி, அதிமுக ஆட்சியில் பொள்ளாச்சி வழக்குன்னு சொல்கிறாங்கன்னா, ஆமாம் அதிமுக ஆட்சியில் தான் நடந்தது. 7 நாள் கழித்து எஃப்ஐஆர் போட்டிங்கன்னு ஸ்டாலின் சொல்கிறாரு. நீங்கள் 3 நாள் கழித்து எஃப்ஐஆர் போட்டிங்கன்னு ஞானசேகரன் விஷயத்தில் எடப்பாடி சொல்கிறாரு.
நமக்கு என்ன சந்தேகம்? இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். நிலைநாட்டப்படுங்கிறது உறுதியான முறை. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த தீர்ப்புகள் வந்துடும். இன்னொன்று, எல்லாரும் அச்சமின்றி இதுக்கு வந்து அந்த சாட்சி சொன்னதுக்கு வந்து சிபிஐ ஒரு பெரிய காரணம். சிபிஐ கையில் எடுக்கும்போது தான் இந்த அளவுக்கான, ஏன்னா சிபிஐ அவங்க சென்ட்ரல்லேருந்து வருவாங்க, அவங்களுக்கு என்ன பாரபட்சமாக அடித்து தூக்கிட்டு போயிட்டே இருந்துட்டாங்க. இது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா சிபிசிஐடிக்கு மாறிச்சு இது. முதல்ல தமிழ்நாடு அரசு போலீஸ் விசாரிக்கும் போது இங்கே இருக்கக்கூடிய திமுக வேணாம், ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லி சிபிசிஐடிக்கு போச்சு. சிபிசிஐடி யார்? எடப்பாடி பழனிசாமி தலைமையின் கீழ் இருக்கக்கூடியது தான். அதனால் சரியான நீதி கிடைக்காதுன்னா சிபிஐக்கு போச்சு. சிபிஐ கடை இன்றைக்கி ஒரு நல்ல தீர்ப்பை, ஒரு நல்ல உத்தரவை வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் இன்னொன்று சொல்கிறோம், இந்த கட்சி அந்த கட்சின்னா பேசவே முடியலைங்க. ஏன்னா இப்போ நம்ம ஸ்டெர்லைட் ஆலை விஷயத்தில் வந்து மிகப்பெரிய தவறு நடந்து போச்சு, பாதிக்கப்பட்டவங்க இறந்துட்டாங்க, அவர்களுக்கு நீதி கேட்போம், இதற்கு காரணமாக இருந்த அதிகாரிகளை நாங்கள் ஆட்சிக்கு வந்தாலும் ஸ்டாலின் சொன்னார். அதுக்கு காரணமாக இருந்த சைலேஷ்குமார் யாதவ்னு நினைக்கிறேன் எஸ்பி, அவருக்கு இங்கே திமுக கவர்மெண்ட் வந்தோன்னா உயர் பதவி கொடுக்குறாங்க. சொல்லுங்கள், அவரை சஸ்பெண்ட் பண்ணணும், வேறு ஏதாவது பண்ணணும், எதுக்கு உயர் பதவி கொடுத்தாங்க? உயர் பதவி கொடுத்து ரிட்டையர்ட் ஆக போகிறார், அவர் ரிட்டையர்ட் ஆகிட்டாருன்னு நினைக்கிறோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வந்து சாலையில் மதுக்காக போராட்டம் பண்ணது எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில். ஒரு போலீஸ் ஆஃபீஸர் கை நீட்டி அடிக்கிறாரு. ஸ்டாலின் சொல்கிறாரு, பெண்களை அவமதிக்கிறாங்களே அடிக்கலாமான்லாம் கேட்டார். ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தோன்னா அதே போலீஸ் அதிகாரிக்கு பெரிய பொறுப்பு சென்னையில் இருக்கார். திராவிட மாடலும் ஒன்று தான், எடப்பாடியும் ஒன்று தான். என்னென்னா நம்ம என்ன பேசுறது இப்போ ரெண்டு இன்னொன்றுங்க. இப்போ நமக்கு என்ன கேட்குறோம்னா, திராவிட மாடலை திட்டினோம்னா அதிமுக கோவம், திமுக கோவம் வருது, எடப்பாடி திட்டினா அதிமுக கோவம் வருது. ரெண்டு பேரும் நடக்கிற நிகழ்வுகளை சொல்லணுமா வேணாமா? நமக்கு ஒன்றும் புரியல. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாடு எங்கே போய் கொண்டிருக்கிறதுங்கிற அதாவது திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால்ங்கிறது சட்டம் மிக இன்னொன்றுங்க, நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் மக்கள்லாம் கரெக்டாக இருக்கணும், சட்டம் கடுமையானவே போதுங்க. ஒரு பயம் இருக்கணும், தப்பு பண்ணால் சீக்கிரம் தண்டனை கிடைக்கணுங்கிற பயம் இருக்கணும். இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை அடுத்தவர்களுக்கு எச்சரிக்கை. பயம் வந்தாவே ஆட்டோமேட்டிக்காக தப்பு குறைஞ்சிரும் தான் நம்ம நினைக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.